எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய முதல்வரோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா சமூக வலைதளங்களில் எல்லோரும் அவரை கலாய்க்கிறாங்க. இவங்கெல்லாம் கலாய்க்கிறதுக்கு காரணமே திமுக தான். ஆப்பிரிக்காவில் ஒரு கிராமத்தில் பழங்குடியின மக்கள் நம்முடைய முதல்வர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அவரை புகழ்ந்து பாட்டெல்லாம் பாடுறாங்க, அவரை வாழ்த்தி டான்ஸ் ஆடுறாங்க. இந்த வீடியோவை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. இதை பற்றி கலைஞர் செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சருக்கு ஆப்பிரிக்கா பழங்குடியினர் வாழ்த்து. பழங்குடியின மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரும் திட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை வைத்து பாரம்பரிய நடம் நடனமாடி வாழ்த்து தெரிவித்து வீடியோ இணையத்தில் வைரல். அங்கு சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் சுகுமார் என்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர் மூலம் பழங்குடியினருக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரும் திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிய வந்துள்ளதுன்னு கலைஞர் செய்தியில சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதல்வரை ஆப்பிரிக்கா மக்கள் பாராட்டி டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறதெல்லாம் பார்த்ததும் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். ஏன்னா இங்கே இருக்கிற மக்களே முதல்வரை பாராட்டுறதில்ல. ஏன்னா அவர் மக்களுக்கு எதுவும் செய்யலை, அதனால பாராட்டுறதில்ல. அப்படி இருக்கும்போது ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்கள் இவர் எதுக்காக பாராட்டினாங்கன்ட்டு ஒரே ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, பணம் கொடுத்தா அவங்க யாரை வேணாலும் பாராட்டுவாங்க, பணம் கொடுத்து நம்ம என்ன சொல்ல சொல்கிறோமோ அதை அவங்க சொல்லுவாங்கன்னு தெரிய வருது. அது மாதிரி தான் பணம் கொடுத்து முதல்வரை பாராட்ட சொல்லியிருக்காங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் முதல்வரை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே இருக்கிறவங்க. ஆப்பிரிக்கா மக்கள் முதல்வரை பாராட்டி டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, கரகாட்டக்காரன் படத்தில் செந்திலும் கோவை சரளாவும் பார்த்து ஒருத்தர் சொல்லுவார், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வரும் சிவாஜி பத்மினி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவார். அதுக்கு கவுண்டமணி கேட்பார், இவங்களை பார்த்தா சிவாஜி பத்மினி மாதிரி தெரியுதான்னு கேட்பாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்லுவார், காசு கொடுத்து சொல்ல சொன்னாங்க, அப்படி சொல்ல சொன்னாங்க, அதனால நான் சொன்னேன்னு சொல்லுவார். அப்படிதான் இருக்குது நம்முடைய முதல்வர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள் டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது. மக்களுக்கு நல்லது செய்தாலே மக்களே நம்முடைய முதல்வரை பாராட்ட போகிறாங்க. எதுக்காக காசு கொடுத்து வீண் விளம்பரத்தை தேடிக்கணும்? அடுத்தது தெருவில் போகிற பெண்கள்கிட்ட போயிட்டு சுய உதவிக்குழு லோன் வாங்கி தரேன், மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக உங்களுக்கு லோன் வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு வந்து அவங்கக்கிட்ட தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் கார்டை கொடுத்து கிழிச்சு போட சொல்கிறாங்க. அவங்களும் கிழிச்சு போடுறாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட சால்வை கழுத்தில் போட்டு அதை எடுத்து கீழே போட சொல்கிறாங்க. அதையும் அவங்க கீழே எடுத்து போடுறாங்க. அடுத்ததாக என்ன சொல்ல சொல்கிறாங்கன்னா, தாவேக்காவிலிருந்து திமுகவுக்கு வந்துட்டு தான் சொல்ல சொல்கிறாங்க. அந்த பெண்களும் அப்படியே சொல்கிறாங்க. இதை வீடியோ எடுத்து போட்டு காட்டி தாவேக்காவிலிருந்து பெண்கள் எல்லாம் திமுகவுக்கு வந்துட்டு தான் அவங்க சொல்கிறாங்க, திமுக காரங்க சொல்கிறாங்க. அவங்க கூட்டிக்கிட்டு போன பெண்களே உண்மையை சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் எதுக்காக இப்படி பொய் சொல்லி இவங்க கட்சியை உயர்த்தி பேசுறது, மற்ற கட்சியை தாழ்த்தி பேசுறது? உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்ய வேணாமே.
அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களை சட்டை இல்லாமல் அன்றாயரோட அரை நிர்வாணமாக கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அவர் நாலு வருஷமா முதலமைச்சராக இருந்திருக்காரு. வயசுல மூத்தவர். தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரு. அவரை இந்த அளவுக்கு அசிங்கமாக கார்ட்டூன் போடலாமா? இப்போ இருக்கிற ஆட்சியை விட திரு எடப்பாடியோட ஆட்சி நல்லா இருந்துச்சுன்னு மக்களே சொல்றாங்க. இவரை மட்டும் இல்லை, காமராஜரை, எம்ஜிஆரை, செல்வி ஜெயலலிதா அவர்களை எல்லாம் கேவலப்படுத்தினவங்க தான் திமுக காரங்கன்னு திமுகவுடைய வரலாறு தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஒருத்தரை தாழ்த்தி பேசினால் பேசினவங்க தான் தாழ்ந்து போயிடுவாங்க. இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பணத்தை கொடுத்து முதல்வரை பாராட்ட சொல்றது, தெருவில் போறவங்கள லோன் வாங்கி தரேன்னு கூட்டிக்கிட்டு வந்து தாவேக்காவிலிருந்து திமுகவுக்கு மாறிட்டேன்னு சொல்ல சொல்றது, இந்த மாதிரி ஐடியாலாம் இவங்களுக்கு யார் கொடுக்குறாங்க? இதுவே அந்த காலமாக இருந்தால் இவங்க சொல்றதெல்லாம் மக்கள் நம்பிடுவாங்க. ஆனால் இப்போ மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இப்போ உண்மை உடனுக்குடன் வெளியே வந்துடுது. அதனால் மக்கள் இவங்களை நம்ப மாட்டாங்க. இதனால ம திமுகவுக்கு தான் கெட்ட பேர். திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வெளியிலேருந்து யாரும் வர வேணாம், திமுக காரங்களே போதும். அவங்களே அவங்க கட்சியை கெட்ட பேராக்கிடுறாங்க. இதனால நம்முடைய தமிழக முதல்வர் தான் பாதிக்கிறாரு. இவங்க செஞ்ச இந்த செயலால தமிழக முதல்வரை தான் கலாய்க்கிறாங்க. அவருடைய இமேஜை டேமேஜ் ஆக்கிடுறாங்க. தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சாவே தமிழக மக்கள் முதல்வரை பாராட்டுவாங்க. டாஸ்மாக் கடையை முதல்ல மூடிடுங்க. தமிழக மக்கள் ஒரு ஒரு குடும்பமும் தமிழக முதல்வரை கையெடுத்து கும்பிட்டு பாராட்டுவாங்க. அதே மாதிரி விலைவாசி குறைங்க, மின்சார கட்டணத்தை குறைங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம இருக்கீங்களா? கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுங்க. இப்படி இதெல்லாமே செஞ்சாலே தமிழக முதல்வரை மனசார மக்கள் பாராட்டுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.